எம்மா, நான் சொல்றத கேளுமா.
யோ மனிஷா, உங்க அம்மாக்காரி போட்டோம், அதுக்கப்புறம் உன்னை பேசிக்கிறேன். போட்டு கொடுக்கலாம் நான் பாக்குறேன். என்னப்பா, என்ன விஷயம்? வாயை திறந்தீரு, அவ்வளவுதான், பூரி கட்ட மண்டையில ஏறிக்கும் பாத்துக்க.
அம்மா அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ போம்மா, நான் உமாவை பார்த்துக்கிறேன். நான் நல்லாதாம்மா பார்த்துப்பேன்.
ஏன்டா ஏன் அப்படிலாம் சொல்ற? முன்ன மாதிரிலாம் கிடையாது. என் மருமக தான் எனக்கு எல்லாம். என் வீட்டை கூட அவ பேர்லயே எழுதி வச்சிடலான்னு இருக்கேன்டா. அவ போடுற சோத்தை தின்னிப்புட்டு அவ கூட கம்முன்னு கிடக்கலான்னு இருக்கேன். இந்த வயசான காலத்துல நான் மட்டும் ஒண்டி கட்டியா இருந்து என்னடா பண்ண போறேன்? என் குடும்பத்துக்கு ஒரு வாரிசு கொடுக்க போறாடா என் மருமவ. அவளை நல்லா பாத்துக்கிறது தான் எனக்கு வேலை. அத்தி, மருமகளே, மருமகளே, உன்னை பார்க்காம அங்க என் கண்ணு ரெண்டு பூத்து போச்சு தெரியுமா? சோறு தண்ணி தொண்டையில இறங்கல மருமகளே.
என்னது, சோறு தண்ணி இறங்கலையா?
ஏத்தே, நான் கூட நீங்க என்கிட்ட பேச மாட்டீங்களோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு ஒரு சுத்து இழைச்சே புட்டேன்.
அடி பாவி மக்கா, பிரியாணி கடையே காலி ஆகுற அளவுக்கு ரெண்டு ரெண்டு தட்டா இல்ல தின்னா இவ.
அதான் நான் வந்துட்டல மருமவளே, இனிமே உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ சும்மாவே உட்காந்துக்கட, எல்லா வேலையும் நானே செய்யறேன். என்ன? இல்லைங்க அத்தை, இருக்கட்டும், நான் வேணா எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன் அத்தை. என்ன வார்த்தை சொன்ன மருமவளே, உன்கிட்ட ஒரே சிறையா இருக்கு எனக்கு. நீ எனக்கு என்ன மருமவ வேற என்ன நடத்துற? என்ன பொண்ணு மாதிரி தான் நான் நடத்துறேன் உன்னை. அதுக்கு இல்லைங்க அத்தை, நீங்க ஒண்டியாலா எப்படி அத்தை எல்லா வேலையும் செய்வீங்க? அதுக்கு என்ன மருமவளே, என் மருமவ என் பேர பிள்ளை நான் பாத்துக்க போறேன், அவ யார் வந்து பாத்துக்கிறது?
அட கடவுளே, இது எங்க போய் புடிய போதோ தெரியலையே. உமா வேற இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுன்னு இருக்கா. மாட்டுனா என்னதானோ குமுர் கஞ்சி காய்ச்சிருவாளுங்க.
இந்த முக்காடுள்ள மூளையே இல்லை போல, என்னத்த சொன்னாலும் நம்புறா. இப்படியே சொல்லி சொல்லி எல்லாத்தையும் எழுதி வாங்கி விடணும். ஃபர்ஸ்ட் அது வீட்டை எழுதி வாங்கிப்புட்டு அதுக்கப்புறம் இன்னும் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, தெரியலனாலும் பரவாயில்ல, என்னத்தையாவது ஒன்று சொல்லி சமாளிக்கிட்டோம். இனிமே அந்த ஆளாச்சு அந்த பொம்பளையாச்சு, நம்மளுக்கு என்ன வந்துச்சு? <laughs> சரிங்க அத்தை, எனக்கு மயக்கம் வராப்புல இருக்கு, நான் போய் படுத்துக்கிறேன். ஐயோ மருமவளே, ரொம்ப நேரமா நின்னுனே பேசின்னு இருக்க பத்தியா? நீ உட்காரு மருமவளே, நான் போய் டீ போட்டு கொண்டாரேன்.
அடி ஜெகன் மோகினி குட்டி சாத்தானே, உன் அழுப்பதைக்கு ஒரு அளவே இல்லாம போயின்னு இருக்கு பாத்துக்க. எதுக்கு எல்லார்கிட்டயும் போய் சொல்லின்னு இருக்க? மரியாதையா உண்மையை சொல்லிவிடு.
யோ, என்னத்தையாவது பேசு நீரே, உனக்கும் விஷம் உங்க அம்மாக்கும் விஷம் பார்த்துக்க. ரெண்டு பேரும் அடிச்சுக்கின்னு செத்து புட்டாங்கன்னு சொல்லிவிடுவேன். நேற்று சண்டை போட்டதை ஊர் சனமே பார்த்துது தெரியுமில்ல.
அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா சொத்து புல்லாம் என் கைவசம்தான். ஒழுங்கா சொன்னதை செஞ்சுக்கிட்டு என் கூட இருக்க மாதிரினா இருவு, இல்லைன்னா என்ன நடக்கும்னு தெரியுமில்ல.
எங்க அம்மாக்காரி அப்பவே இந்த பொண்ணை கெட்டாதடா கெட்டாதடா. நான் கேட்டானா? இல்ல இல்ல, அதுக்குதான் இப்ப அனுபவிக்கிறேன் போல. கடவுளே, இது எங்க போய் முடிய போதோ? எங்க போனாலும் என்னதானே விரட்டி விரட்டி அடிப்பாவ.
ஏங்க சரிங்க சரிங்க, அழாதீங்க. நம்ம குழந்தைக்கு பேரு தானேங்க. அத்தை என்ன பேர் வைக்கிறோன்னு சொல்றாவளோ அந்த பேரே நம்ம வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு இனிமே அத்தை தாங்க கடவுள் மாதிரி. டேய் இளிச்சவாயா, நவுறா. ஏதாவது பண்ணிட்டு என் மருமவளை கஷ்டப்படுத்தின்னு இருப்பேன். இனிமே என் மருமவ கிட்ட போனா கால் ரெண்டு வெட்டி போடுவான் பாத்துக்க. இங்க பாருடா, கடுகு டப்பால 2000 ரூபாய் வச்சிருக்கேன் பாரு. அது எடுத்துன்னு போய் ஆரஞ்சு, ஆப்பிள், சாத்துக்குடி, மாதுளை எல்லா பழமும் வாங்கின்னு வந்து மருமவ கிட்ட கொடு. என்ன அந்த வேலை மட்டும்தான் உனக்கு, வேற எந்த வேலையும் கிடையாது. என் மருமவளை நல்லா பாத்துக்கணும் இனிமே.
ஏம்மா, நீ என்ன நடக்குதுன்னு தெரியாம என்னென்னமோ பேசின்னு இருக்கமா.
அண்ணா, நீ இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டல. எத்தே, காலையில இருந்து சாப்பிடாம மயக்கம் வர மாதிரி இருக்குத்தே, ஏதாவது சாப்பாடு செஞ்சு கொடுங்க அத்தே. இதோ வந்துடுற மருமவள, இதோ வந்துடுற, ஒரே செகண்ட் இரு. யோ, இங்க பார்த்தல, நான் பிளான் போட ஆரம்பிக்கக்குள்ளே வாங்கி வச்சிட்டல. நீ இந்த மாதிரி தான் என்னத்தையாவது பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். இத நான் குடிச்சு போடுவேன்ல.
ஐயோ உமா, என்ன சொல்ற உமா? நீ குடிச்சிருவியா? ஐயோ, இப்படிலாம் பண்ணாத உமா. உன் உயிருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால தனியா வாழ முடியாது. ஒண்டி கட்டியா, ப்ளீஸ் உமா, என்னை விட்டு போயிடாத உமா.
என்னல பாக்குற? நான் போய் சேர்ந்துடுவேன், நீ புது மாப்பிள்ளை ஆயிடலான்னு பார்த்தியாக்கும். இத குடிச்சு போட்டு இதனாலதான் என் வயித்துல இருந்த புள்ள காணாம போயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஆளு தான் நான் சொல்லிடுவேன்ல. அப்ப என்னல பண்ணுவ?
ஐயோ கடவுளே, இவ முழு காஞ்சனாவா மாறிட்டா போலயே. இனி என்ன நேரத்துல நான் பார்க்கணுமோ தெரியலையே கடவுளே.
போறோம், போய் பழத்தை வாங்கிட்டு வரோம்.
இவளை அடக்கக்கூடிய ஒரே ஆளு சின்ன பொண்ணுதான். பேசாம சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம்.
ஓ மானங்கெட்ட மைண்டு, நீ மனசுக்குள்ள யோசிக்கிறேன்னு சத்தமா வெளியே சொல்லிட்டல. நீ என்னல ஃபோன் பண்றது? நானே இப்போ ஃபோன் பண்றேன். நாத்துவோட மறுபக்கத்தை நீங்க தான் பார்க்க போறீங்களே. யார் அது ஃபோன் பண்றது? ஏமா செல்ல தங்கமே, ஏன் இம்புட்டு நாளா அம்மைக்கு ஃபோன் பண்ணவே இல்ல. இப்பதான் அம்மா ஞாபகம் வந்துச்சா? நீ இல்லாம உன் குரலை கேட்காம அம்மா அம்மா கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அம்மா, எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்குமா. ஏமக்கா, இந்த அம்மையை உன்னால பார்க்காம இருக்க முடியலையா? நான் வேணா கிளம்பி வரட்டுமா? எம்மா, எனக்கு ஒரே மயக்க மயக்கமா வருதுமா. ஏம்மா, அதுக்கு தான் நான் எப்பழுந்தோ வாங்கிட்டு மாறா அடிச்சுன்னு கிடக்குறேன். ஒரு நாளைக்கு 10 வேளை 12 வேளை திங்காதே, 3 வேளை 4 வேளை திங்கு திங்குன்ற. இப்ப பாத்தியா, செரிக்காம மயக்க வந்துன்னு கிடக்குது.
கடவுளே, என்னால சிரிப்பு அடக்க முடியலையே.
வாய மூடல உன்ன.
உமா, ரொம்ப நடிச்சுக்காத உமா, கண்டுபிடிச்சிட போறாவ.
நீ கொஞ்சம் எங்களுக்கு தெரியும். எம்மா, எனக்கு மாங்காய் திங்கணும் போல இருக்குமா. அட பாவி மக்கா, மாங்காய் என்ன விலை விற்கிது தெரியுமா? ஒரு கிலோ 300 ரூபாய் 400 ரூபான்றானுவ. ஒரு மாங்காய் எடுத்தா கூட 20 ரூபாய் 30 ரூபான்னு. இப்பெல்லாம் அதான் கேப்பியா? ஏதாவது தக்காளி கிக்காளி தின்னக்கூடாது? எம்மா, எனக்கு சாம்பல் தின்னணும் போல இருக்குமா. என்ன மக்கா சாம்பல்லாம் கேக்குற? ஏன் உன் மாப்பிள்ளை ஒன்ன மீன் ஆயி விட்டுட்டாரா என்ன? அட கடவுளே, காலையிலே சொல்லியிருக்க கூடாது. பக்கத்து வீட்டு கோசல இப்பதான் வந்து அடுப்புல கடந்த சாம்பல் புல்லாத்தையும் எடுத்துன்னு போனா அவ மீனாய. எம்மா, ஏம்மா இப்படிலாம் பண்ற? ரெண்டு புள்ளைய பெத்த மாதிரியே பேசுற. யோ, இப்ப பாரியா விஷயத்தை எங்க அம்மா உடும்பு மாதிரி கப்புன்னு புடிச்சுக்கும் பாரு. எம்மா, அப்பா வர போறாரு. என்ன மக்கா சொல்லுற? உங்க அப்பா வர போறாரா? கடவுளே, எனக்கு கையும் ஓடலே காலும் ஓடலையே. பல வருஷத்துக்கு முன்னாடி அடி தாங்காம ஓடன மனுஷன் தானே அவன், இப்ப வர போறானா? ஐயோ, மயக்கமா வருதே.
ஐயோ அத்தை, என்னாச்சு அத்தை? நல்லா தானே இருந்தீங்க அத்தை, எப்படி அத்தை மயக்கப்பட்டு வந்தீங்க? நல்லா தானே அத்தை ஃபோன் பேசியிருந்தீங்க அத்தை. ஹலோ, யாரு, என்ன விஷயம்? நாத்து நீயா? சொல்லு நாத்து.
ஹலோ அண்ணி. ஆ ஆமாங்க அண்ணி, நான் தான் பேசுகிறேன். ஆ காலையில இருந்து சாப்பிடவே முடியல, ஒரே வாந்தியும் மயக்கமுமாவும் இருக்கு. ஆ இல்லை இல்லை, நீங்கள் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்ல விஷயம்தான். சீக்கிரமாக அம்மாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்க. நீங்கள் வாங்க அண்ணி. ஆ ஆ வச்சிடுறேன். என்ன சின்ன மாமியார் மருமகளாமா எங்க கிளம்பிட்டீங்க? ஒரே சிரிப்பா இல்ல இருக்கு.
நாலுமுடி, உனக்கு விஷயமே தெரியாதா? நம்ம நாத்து இருக்குல்ல, அது அம்மாவாக போகுது, நீ ஆயாவாக போற.
என் பொண்ணு அழுவாம இருக்காராம். அதான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு கையோட கூட்டிட்டு வந்துடலான்னு இருக்கேன். என் குடும்பத்துக்கு வர முத வாரிசு இல்ல, அதான்.
ஆமாக்கா, நல்ல விஷயம்தான், போய் பார்த்துட்டு வாங்க.
என்ன ராணி அக்கா இப்படி சொல்றீங்க? மொத மொத நம்ம வீட்ல ஒரு விசேஷம் வந்திருக்கு, வாங்க போயிட்டு வருவோம்.
என்ன நாலு முடி, அதுக்குள்ள என்னத்தையோ பிளான் போட்ட போலியே. நீலாம் ஒன்றும் வர தேவையில்ல, நாங்க போய் கூட்டிட்டு வரோம்.
நீ சும்மா கிடைச்சின்னு பொண்ணு, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. நாலு சனம் போனா தானே நல்லா இருக்கும். என்ன சொல்றீங்கம்மா? ஆமாமாக்கா, நீங்களும் வாங்க, அவளுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும்ல. அப்புறம் சின்ன, உனக்கு ஒரே ஜாலி தான் போ. அப்புறம் உனக்கு ஏற்கனவே நிறைய செலவு இருக்கு பாத்துக்க. இதுல இந்த செலவு வேற நீ எங்க பார்க்க போற? ஆட்டோ செலவை நான் பாத்துக்கிறேன் என்ன?
என்ன நாலு முடி, நீயா பேசுறதெல்லாம்? ஒரு ரூபா சோத்த வீட்டுல போட்டு ஆக்காம ஊடு ஊடா குண்டான தூக்கி தெரியவ, நீயா சொல்லுற?
அட என்ன சின்ன பொண்ணு நீ இப்படி பேசுற? உனக்கு நாத்துனா எனக்கும் நாத்து தானே, நான் செய்யாம விட்டுருவனா? ஐயோ கடவுளே, என்னடா இது, சோத்துக்கு வழி இல்ல, யார் வீட்லயும் எந்த ஃபங்க்ஷனும் இல்லையே நினைச்சேன். நம்ம சின்ன வீட்ல ஒரு ஃபங்க்ஷன் வந்துருச்சு. இனிமே அந்த சோறு இந்த சோறு, அந்த விசேஷம் இந்த விசேஷம், நாத்து வேற 24 மணி நேரம் தின்னுனே இருப்பா. அது வேணும் இது வேணும்னு கேட்பா. நம்ம இங்கேயே இருந்து என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் வாங்கி தின்னிக்க வைத்தான். சரி வாங்க வாங்க, சட்டு புட்டுன்னு போய் நாத்தை கூட்டின்னு வருவோம்.
ஏமா நீங்களாம் எங்கம்மா போனோம்? அண்ணே அது
சின்னு நீ வாய மூடு, நான் எதுக்கு இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். என்னன்னே இது, ஒரு நல்ல காரியத்துக்காக போயிட்டு இருக்கோம், போறப்ப எங்க போறீங்கன்னு கேக்குறீங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
சரிம்மா சரிம்மா, நான் போயிட்டே இருக்கேன். எங்க நிறுத்தணும்னு சொல்லுங்க, நாங்க நிறுத்தி போடுறோம்.
ஆ அதான் கரெக்ட், நீங்க போங்க. அப்புறம் அண்ணே, ஆட்டோலாம் எப்படி போயிட்டு இருக்கு? வியாபாரம்லாம் நல்லா ஓடுதா?
ஆமா என்னம்மா நீ, நான் என்ன காயா விற்கிறேன், வியாபாரம்லாம் ஓடுதான்னு கேக்குற? ஏதோ போதுமா.
அப்படியாண்ணே, சரிண்ணே சரிண்ணே. அண்ணே, அந்த தெருவில் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குல்ல, அங்க நிறுத்திடுங்கண்ணே.
ஆ சரிம்மா சரிம்மா, 300 ரூபாம்மா.
ஐயோ கடவுளே, இவன் என்ன 300 ரூபா கேட்குறான்? நானே ஒரு டீ ஃப்ரீயா கொடுப்பாங்கன்னு தான் வாரேன். என்னண்ணே பிரசவத்துக்குலாம் ஆட்டோ ஃப்ரீ தானே, நீங்க என்னென்ன காசு கேக்குறீங்க?
ஏம்மா என்னம்மா நீ, பிரசவத்துல ஏதாவது அவசர நேரம்னா ஃப்ரீ, மற்ற நேரம்லாம் காசுதாம்மா.
என்னண்ணே இப்படி சொல்றீங்க? பிரசவத்துக்கு ஃப்ரீன்னு தானே நாங்க ஆட்டோல வந்தோம். இல்லைன்னா எத்தனை ஃப்ரீ பஸ் போகுது, அதுல போயிருக்க போறோம்.
என்னம்மா நீ வேற பிரசவன்ட்ட. சரிம்மா, யாரும்மா அது மாசமா இருக்கிறது?
கடவுளே, ஏன் நான் வாயில போடுங்க வாயில போடுங்க, ஏன் இப்படி நான் பேசுற?
ஐயோ ஏம்மா என்னாச்சு, நான் எதாவது தப்பா கேட்டேனா?
என்ன, நாங்க இன்னும் வெளியே யார்கிட்டயுமே சொல்லலனே, அதனால உங்ககிட்டயும் சொல்லப்படாது. அப்புறம் ஒண்ணு கிடக்க ஒண்ணாயி பிடிச்சுனா என்னண்ணா பண்றது?
அது இல்லம்மா.
அண்ணே வண்டியை நிப்பாட்டுங்கண்ணே. மொத நீ பேசுறதே சரியில்லை. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகட்டும் பாருங்களேன். உங்க ஆட்டோ நம்பரை நான் நோட் பண்ணி தான் வச்சிருக்கேன். உங்க மேலதான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
ஐயோ கடவுளே, காலையிலே ஒரு கிராக்கி வந்து மாட்டிக்கிச்சு. எம்மா நீ பணமும் கொடுக்க வேணாம், ஒன்றும் கொடுக்க வேணாமா, செத்த நேரம் வாய முடியும் வாமா. ஆ 4 மணி இந்த இடம் தான், இந்த இடம் தான், நிப்பாட்ட சொல்லு வண்டி. இதுக்கு மேல வண்டி போவாது, நம்மளே இறங்கி நடந்து போவோம்.
அண்ணே இங்கதானா, நிப்பாட்டிடுங்க.
அம்மா தாயே, நீ ஃபர்ஸ்ட் இடத்த காலி பண்ணுமா.
ஓகேண்ணா, அடிக்கடி வர போற வேலை இருக்கும் பாத்துக்கோங்க. உங்களுக்கு தானே ஃபோன் பண்ணுவேன்.
மறுபடியுமா ஆளை விடுடா சாமி.
என் செல்ல மக்கா நல்லா இருக்கியாமா? உன்னை பாக்குறாம இந்த அம்மா ஓடி வந்தேன். எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு மக்கா.
அக்கா ஏன்க்கா இப்படி அழுவுற? நல்ல நாளுதுமா?
ஆமாக்கா, வாங்க சீக்கிரமா போய் சாப்பிடுவோம்.
4 முடி.
இல்ல சின்ன பொண்ணு, ஒரு டீ காபி கூட தரல, வந்து இம்மா நேரம் ஆகுது. அதான்.
எத்த வந்துட்டீங்களா அத்தை? அத்தை
ஆமாங்க, எல்லாரும் வந்துட்டாங்கங்க. நீங்க வாங்க, உங்களை தான் தேடிட்டு இருந்தாவ. ஏன் மக்கா மாப்பிள்ளை கிட்ட அப்படி பேசுற? சந்தோஷமா நாலு வார்த்தை சிரிச்சு பேசுமா. அது இல்லாம இந்த மனுஷங்கிட்ட பால் வாங்கிட்டு வர சொல்லி 2 மணி நேரம் ஆச்சு, இப்பதான் வராரு கைய வீசிப்புட்டு. அதாம்மா. என்ன செல்வா இது, ஒரு குழந்தைக்கு அப்பாவாக போற, ஒன்னும் பொறுப்பு இல்லாம இருந்தா எப்படி? போய் பால் வாங்கிட்டு வாப்பா.
ஆ சரிங்க அக்கா. அம்மா வாங்கம்மா வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா. நீ எப்படி இருக்க? சின்ன வயசுல உன்னை பார்த்தது. உங்க அம்மாக்காரி எங்கேயுமே கூட்டு வர மாட்றா, பொத்தி பொத்தி வளர்த்தா உன்னை.
ஆ வாங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா. இவ தான் உன் பொண்டாட்டியா? அழகா இருக்காளே. உன்னை பார்த்துக்க தான் உங்க அத்தை என்னை வர வச்சிருக்கா. அடடே, உன்னை பார்க்கவே ரொம்ப அம்சமா இருக்கே. எப்படியும் உனக்கு பையன் குழந்தை தான் பிறக்கும் பாரேன்.
<laughs> அப்படியா? எந்த குழந்தை பிறந்தாலும் எனக்கு சரிதான் அத்தை. அம்மா, இவங்க தான் என்னோட சின்ன மாமியாரு. ஆ வாங்க வாங்க.
செல்வா, உன் கையை காட்டு, நான் நல்லா ஜோசியம் பார்ப்பேன். உன் கையை பார்த்தே நான் சொல்லிடுவேன் என்ன குழந்தைன்னு. உனக்கு பொன் குழந்தை தான்ப்பா பிறக்கும்.